உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, பிஞ்சு பரங்கிக்காயில் நம்ம ஒரு கூட்டு செய்கிறோம். அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு விதை இல்லாமல் பிஞ்சியாக இருக்கக்கூடிய பரங்கிக்காய் எடுத்துக்கிறோம். இந்த பரங்கிக்காய் கூட்டுக்கு 1 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கிறோம், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கிறோம், 100 கிராம் அளவுக்கு தக்காளி, அதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 75 கிராம் அளவுக்கு வெங்காயம், ஒரு 5 காய்ஞ்ச மிளகாய், மல்லி வந்து பெருமல்லியில் சிறுமல்லி நாட்டு மல்லி எடுத்துக்கிறோம். அது இந்த கூட்டுக்கு சூப்பராக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு எடுத்துக்கிறோம். இதுக்கு புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அந்த புளியில் நல்லா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதை ஊற்றி வச்சுருங்க. அப்படியே அந்த புளி மேலே ஊற்றுங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றுங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிருங்க. இந்த புளி நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ அந்த பிஞ்சி பரங்கிக்காய் எடுத்துக்கிறோம். அதோட காம்பு பகுதியை வெட்டிட்டு நமக்கு தேவையான அளவு சமைக்கிறதுக்கு நம்ம ஒரு பாதி பரங்கிக்காயை வெட்டி எடுத்துக்கிறோம். அந்த பிஞ்சாக இருக்கிறத. இது முத்துனா நல்லா பழமாக இருந்து செஞ்சிங்கன்னா அது இனிப்பாக இருக்கும். இதில் இனிப்பு சுவையே இருக்காது, இதில் விதையே இருக்காது. ரொம்ப பிஞ்சாக இருக்கக்கூடிய இந்த பரங்கிக்காய் இந்த மாதிரி சைஸுக்குள்ளதை நீங்கள் எடுத்துங்க. எடுத்துகிட்டு இந்த பாதி எடுத்து நம்ம இந்த தோலை மட்டும் அப்படியே பார்த்தீங்கன்னா சிப்ஸு சீவுற மாதிரி செதுக்குங்க. அப்படியே செதுக்குனிங்கன்னா இந்த பரங்கிக்காய் மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் அப்படியே வந்துடும் உங்களுக்கு. இது மாதிரி செதுக்கணும். அதை வழுக்கும், ஏன்னா அதில் ஒரு வழுவழுப்பு தன்மையாக இருக்கும். கத்தியை வச்சு செதுக்கும் போது கவனமாக செதுக்குங்க. இந்த மாதிரி அதை செதுக்குனிங்கன்னா அப்படியே நமக்கு அந்த செதுக்கி விட்டுட்டிங்கன்னா அந்த தோலெல்லாம் ஈஸியாக நமக்கு வந்துடும். நல்ல ஷார்ப்பாக இருக்கணும். அந்த கத்தி வந்து நல்லா ஷார்ப்பாக இருந்தால் தான் இந்த மாதிரி செதுக்க முடியும். இந்த மாதிரி செதுக்கி இதை சுத்தமாக தோலை செதுக்கி எடுத்துருக்குங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை வந்து கீற்று கீத்தாக வெட்டுங்க. அப்படியே நம்ம கீற்று கீத்தாக வெட்டிக்கிறோம். நம்ம வந்து ஒரு அரை பரங்கிக்காய் தான் எடுத்துக்கிறோம், முழுசையும் எடுக்கலை, நமக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. உங்களுக்கு முழுசாக தேவைப்படுதுன்னா அது மாதிரி நீங்கள் முழுசாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி கீற்று கீத்தாக வெட்டிக்குங்க. இந்த கீற்று கீத்தாக வெட்டி இதை சின்ன சின்னதாக பொடிசாக வெட்டிக்கணும். ரொம்ப பெருசாக வெட்டினீங்கன்னா உங்களுக்கு அது வேகாது. உள்ளே போய் நம்ம கொடுக்குற மசாலாலாம் உள்ளே போய் சாராது, உள்ளே வந்து பச்சையாகவே இருக்கும். அதனால் இது மாதிரி பொடிசாக வெட்டிக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக வேகும். இந்த மாதிரி வெட்டி அதை நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறோம். அதிலே அந்த பரங்கி காயில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி விதை பிடிக்கிறது மாதிரி அந்த அப்படியே அந்த பித்து இருக்கும். அந்த பித்தை இந்த மாதிரி கத்தியால் கீந்தி எடுத்து விட்டுட்டு சின்ன சின்னதாக வெட்டிக்குங்க. இந்த மாதிரி கீந்தி விட்டுருங்க. இப்போ இதை நம்ம இந்த கீந்தை சின்ன சின்னதாக வெட்டிக்குங்க. சின்ன சின்ன பீஸாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அது வந்து நல்லா வேகும். இந்த மசாலாவிலே இது வேகணும். அப்போ தான் அதில் வந்து எல்லாம் உள்ளே சாரும், அந்த புளிப்பெல்லாம் உள்ளே சாரும், அந்த காரமெல்லாம் உள்ளே சாரும். இல்லைன்னா உங்களுக்கு அது வந்து உள்ளே அப்படியே பச்சையாகவே இருக்கும். நமக்கு சாப்பிடும்போது அது வந்து அதோட அந்த பரங்கிக்காயோட அந்த பால் வாடை வரும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி அந்த கிண்ணத்தில் எடுத்துங்க. அதில் வந்து முழுந்துற அளவுக்கு தண்ணியை ஊற்றி வச்சுருங்க. அப்படியே தண்ணியை வந்து நிறைய தண்ணியை ஊற்றி அப்படியே நமக்கு வந்து சமைக்க எடுக்கிற வரைக்கும் இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி வச்சுட்டிங்கன்னா அது வந்து கருக்காது, அப்படியே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க புளியை இந்த மாதிரி நல்லா கசக்கினீங்கன்னா அந்த நார் அதில் இருக்க விதையெல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்துடும். நல்லா வந்து வெந்து போயிடும். சாறு டக்குன்னு எடுத்துடலாம். அதுலேருந்து பார்த்திங்கன்னா பிசைஞ்சோடனே வந்துடும். நமக்கு அதில் வந்து ரொம்ப சிரமப்பட வேண்டியது இருக்காது. ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி அந்த சாறை நல்லா கசக்கி அந்த புளி தண்ணியை மட்டும் தனியாக அந்த மாதிரி வடிகட்டி கையாலேயோ இல்லை வடிகட்டினாலேயோ வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுப்பை பற்ற வைக்கிறோம். அதில் வந்து ஒரு கடாய் வைக்கிறோம். கடாய் சூடு வந்தோடனே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுங்க. அதில் நம்ம நறுக்கின வெங்காயத்தை போட்டுக்கிறோம். வெங்காயத்தை போட்டு உடனே அது மேலேயே தக்காளியை போட்டு நல்லா வதக்குறோம். இந்த மாதிரி வதக்கணும். அதை வதக்கினோம்னா ஒரு அரை பதம் வந்து வதங்கிரும். இந்த மாதிரி பதத்துக்கு வதங்கினோன்னே இந்த பதம் வந்த பிறகு இந்த மாதிரி பதம் வந்தோடனே இதில் காய்ஞ்ச மிளகாயை போட்டுக்கிறோம். அது கூட வந்து நம்ம குருமல்லியை போட்டுக்குங்க. சின்ன மல்லி பொடுசாக இருக்கும், நாட்டு மல்லி, அதை போட்டுங்க. அதான் நல்லா வாசமாக இருக்கும். அது கூட கடலை பருப்பை போட்டுக்குங்க. கடலை பருப்பை போட்டு நல்லா இது மாதிரி மறுபடியும் ஒரு வதக்கு வதக்குங்க. இது தண்ணியெல்லாம் சேர்த்துடக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே தான் இதை வந்து வதக்கணும். இந்த கடலைப்பருப்பு வெங்காயம்லாம் சேர்ந்து வதங்கினோன்னே மிளகு 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறோம். அது கூட பார்த்திங்கன்னா சோம்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. அது கூட ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி விடணும். இப்போயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த வாசம் கம கமன்னு இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கினோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா சூட்டை வந்து ஆற விட்டுடுங்க. நல்லா இந்த மாதிரி ஆறின பிறகு நம்ம இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. நம்ம வதக்கின வெங்காயம், தக்காளி, கடலப்பருப்பு, மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாத்தையும் மல்லியெல்லாம் சேர்த்து வதக்கியிருக்கோம். அதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்குங்க. தண்ணியை விட்டு நல்லா பேஸ்ட்டாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மசாலா தான் இந்த பரங்கிக்காய் பிஞ்சு கூட்டுக்கு. இந்த மாதிரி அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ மாற்றி எடுத்து வச்ச பிறகு நம்ம வதக்கின அதே கடாயை அடுப்பில் வைங்க.
அந்த கடாய் சூடு வந்தோடனே அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் கடுகும் போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சோடனே அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டுங்க. வெந்தயமும் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வெட்டி போட்டுக்குங்க. வெட்டி போட்டு அது கூட பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு சின்ன தக்காளியை ஒன்று வெட்டி போட்டுங்க. ஒரு அரை தக்காளியை வெட்டி போட்டுங்க தாளிப்புக்கு. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிள்ளையை உருவி போட்டுருங்க. உருவி போட்டு இதை நல்லா இந்த மாதிரி இந்த தாளிப்பை வதக்கி விடுங்க. இப்போது இந்த மாதிரி வதக்கி விட்டோன்னே இந்த தாளிப்புக்கு மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுங்க. கால் டீஸ்பூன் போட்டு இந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி இதை நல்லா வதக்கி விட்ட பிறகு இதில் நம்ம ஒரே கொஞ்சோண்டு தேங்காய், அதாவது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் இருக்கணும். அந்த அளவுக்கு தேங்காயை துருவி அதில் சேர்த்து அதை நல்லா அதையும் அதோட சேர்த்து வறுத்து விடுங்க. இந்த தேங்காயை சேர்த்து இதோட வறுத்து விட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வதக்கி அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை அப்படியே சேர்த்துங்க. சேர்த்து இதில் தண்ணி சேர்த்துங்க. ஒரு அரை லிட்டருக்கிட்ட தண்ணி சேர்த்துங்க. ஏன்னா நமக்கு இந்த பரங்கிக்காயோட இந்த பிஞ்சு பரங்கிக்காயாக தான் நம்ம வெட்டி எடுத்திருக்கோம். அதனால இந்த அரை லிட்டர் தண்ணியை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பரங்கிக்காய் வந்து அதிலேயே வேகணும். நம்ம வதக்கியெல்லாம் போடக்கூடாது. ஏன்னா வதக்கி போட்டோம்னா இது பிஞ்சியாக இருக்கிறதுனால உள்ளே வந்து இந்த புளிப்பு இந்த மசாலாவெல்லாம் சாராது. அதனால் உங்களுக்கு டேஸ்ட் வராது, பச்சை வாசம் அப்படியே உள்ளே இருக்கும். இப்போ நல்லா நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்க அந்த பரங்கிக்காயை வெட்டி நறுக்கி எடுத்து வச்சுருக்க பரங்கிக்காயை ஒரு அலசு அலசிட்டு நம்ம அந்த மசாலாலாம் தாளித்து மசாலா போட்டு வச்சுருக்கோம். வதக்கி அரைச்சி அந்த மசாலாவில் இந்த பரங்கிக்காயை சேர்த்துங்க. இப்போது இந்த மாதிரி பரங்கிக்காயை சேர்த்து இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா கலந்து விட்டுடுங்க. நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து சுருங்கி வரணும், அப்படியே கூட்டு பதத்துக்கு வரணும். அதனால் இந்த மாதிரி அதை நல்லா வதக்கி விட்ட பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அது மேலே ஒரு அரை கை அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. கல் உப்பு இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்து போட்டுங்க. முதல்ல ஒரு ஸ்பூன் போட்டுங்க, அது பத்தலைன்னா மறு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி போட்டுருங்க. அப்படியே மூடி வச்சுருங்க. அப்படியே அதை விட்டுட்டிங்கன்னா ஒரு 15 நிமிஷத்தில் நல்லா கொதித்து அது மாதிரி நல்லா சுருங்கி வந்துடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுங்க. இந்த மாதிரி கொதி வந்த பிறகு இதை நம்ம கரண்டியை கொடுத்து நல்லா கலக்குங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்ட பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளிசாரை அதில் அப்படியே விட்டுடுங்க. இந்த கொதி வந்தோடனே தான் விடணும். இந்த மாதிரி புளிசாரை விட்டு இதை நல்லா கலந்துருங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா இது மாதிரி கலந்து வச்சுருங்க. நல்லா கலந்து இது நல்லா கொதித்து அப்படியே புளியோட பச்சை வாசமெல்லாம் போகணும். போய் நல்லா சுருங்கி இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி சுருங்கி நல்லா அந்த கூட்டு பதத்துக்கு வந்தோடனே அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூளை தூவி அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா இது மாதிரி கலந்து விடுங்க. இப்போ பரங்கிக்காய் நல்லா வெந்து வந்துடும். நல்லா வெந்து வந்து இந்த மாதிரி கூட்டு பதத்துக்கு வந்துடும். இப்போ பெருங்காயத்தூள் தூவி கலந்து விட்ட பிறகு 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் தயிர் சேர்த்துங்க. நல்லா கெட்டி தயிர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து இதையும் அதில் பரங்கிக்காய் கூட்டோடு நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஹைலைட்டாக நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக நமக்கு அந்த பரங்கிக்காய் பிஞ்சி பரங்கிக்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கூட்டு நல்லா பக்குவமாக வந்துருச்சு. இந்த மசாலாவிலே வந்து அது உள்ளே எல்லாம் நல்லா சார்ந்து போயிருக்கும். அந்த புளிப்பு காரம் இந்த மசாலாலாம் சார்ந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்குவோம். இந்த பதத்தோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்க. நம்ம ஆஃப் பண்ண பிறகு அந்த கடாயில் இருக்க சூட்லேயே பார்த்திங்கன்னா மீதம் இருக்கிறதெல்லாம் நல்லா வெந்து அப்படியே பார்த்திங்கன்னா கூட்டு பதத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி இருக்கும். அப்படியே நமக்கு கெட்டியாக அப்படியே அல்வா மாதிரி இருக்கும். இதை இந்த மாதிரி பிளேட்டிங் பண்ணி உங்களுக்கு நல்லா அழகுபடுத்தி பரிமாறினீங்கன்னா எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்துக்கு எல்லா சாதத்துக்கும் தயிர் சாதம், சாம்பார் சாதம், அதே போல் பார்த்திங்கன்னா லெமன் சாதம், புளி சாதம், எல்லா சாதத்துக்கும் இது வந்து ஹைலைட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுபோல் இட்லிக்கும் தோசைக்குமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பிஞ்சி பரங்கிக்காயில் கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி பரங்கிக்காயில் கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.